கும்பராசி அன்பர்கள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை நாட்டு சனியினோட கடைசி காலகட்டத்தில் இருக்கீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ ஏழரை நாட்டு சனி வந்து இன்னும் முழுசும் முடியல. ஆனால் சனி பகவான் உங்களை வறுத்தெடுத்து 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 அவர் ரொம்ப டயர்டாகி படுத்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். முக்கா கிணறு தாண்டிட்டீங்க, இன்னும் கால்வாசி கிணறு தான் இருக்குது. அம்மா இப்பயாவது ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்களா? இல்லை, அம்மாக்கும் உங்களுக்குமான மனஸ்தாபங்கள், மனக்குறைகள், மனமுட்டங்கள் அப்படின்றது லைட்டாக தொடரதான் செய்யும். பேச்சுவார்த்தையே இல்லாமல் இருக்கிறது பேசலாம். அம்மாவோட ஹெல்த் இஷ்யூஸில் ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குமா? முழுசும் இம்ப்ரூவ்மெண்ட்னு இருக்காது, ஒரு பெட்டர்மெண்ட் அப்படின்றது இருக்கும் அப்படி சொல்லலாம். இது வந்து பாத சனியாக இருந்து நாலாம் பாவத்தை பார்க்கறதுனால பொதுவாகவே கும்பம் இந்த மகரம் எல்லாமே எப்படி அப்படின்னா ஹானஸ்ட்டாக இருந்தால் லைஃப்பில் அப்லிஃப்ட் ஆகிறது அவங்களே பார்க்க முடியும். நம்ம தொழில் செய்கிற இடத்துல பெருசாக வந்து பகை, ஒரு கோபம், குரோதம் எதையுமே காமிக்க வேண்டாம். பிடிக்குதுன்னா நல்லா பேசுங்க, பிடிக்கல அப்படின்னா வாயே திறக்காதீங்க, அது உத்தமமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மீனம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்களான்னா, பக்தி கஃபே நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. நிறைய பேருக்கு வந்து பாருங்க ஒரு பெரிய சந்தேகம் அப்படின்னு இருக்குது. எங்க சில வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடர்கள் பல பேர் வந்து பார்த்திங்கன்னா சனி உங்களுக்கு நிறைய கெட்டது செய்ய போகிறாரு அப்படின்றாங்க. ஒரு சிலர் குரு பெயர்ச்சி ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது அப்படிங்கிறாங்க. ஒரு சிலர் ராகு பெயர்ச்சி உங்களுக்கு வந்து ராகு கேது அதில் பாதாளத்தில் தள்ள போகிறாங்க அப்படின்றாங்க. அப்போ ஒரே மேஷத்துக்கு இது நல்லா இருக்குது, இது நல்லா இல்லை, இது ரொம்ப மட்டமாக இருக்குது. ஒரே ரிஷபத்துக்கு இது ஆவரேஜாக இருக்குது, இது பிலோ ஆவரேஜாக இருக்குது, இது அபவ் ஆவரேஜாக இருக்குது இப்படின்னு பல விதமாக பல ஜோதிடர்கள் சொல்லிட்டு தான் இருக்கீங்க. அப்போ எங்களுக்கு வந்து பாருங்க ஒரே குழப்பமாக இருக்குது. நாங்கள் ரிஷபம், எங்களுக்கு இந்த வருஷம் நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா, ஆன் the whole மொத்தமாக ஒரு கன்க்ளூஷன் அப்படின்றத சொல்லுங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறீங்க. ஆக அந்த மாதிரிப்பட்ட பர்சனாலிட்டிஸ்க்கு கன்க்ளூஷனாக இந்த மூணு பயிற்சி பொதுவாக வந்து பாருங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மூணு பயிற்சி நடக்கும்போது நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். மார்ச் மாதம் சனி பயிற்சி, மே பதினாலு குரு பயிற்சி, மே பதினெட்டு ராகு கேது பயிற்சி. இவங்க இந்த ராகு கேதுவை நம்ம ஒன்றாவே பாவிச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இந்த நாலு பேரும் நம்மளை சேர்ந்து நம்மளை வந்து கையை பிடிச்சி மேலே கூட்டிகிட்டு போக போகிறாங்களா, இல்லை நம்மளை இருக்கிற இடத்துலயே உட்கார வைக்க போகிறாங்களா, இல்லை நம்மளை வந்து கீழே பாதாளத்தில் டம்ப் பண்ண போகிறாங்களா, அந்த கன்க்ளூஷன் தாங்க இப்போ உங்களுக்கு வரப்போகுது. ஓகேங்களா? சரி, இது வந்து அதே மாதிரி பாருங்கள், இது உலகத்தில் இருக்க எந்தெந்த ராசிகளுக்கு என்னென்ன மாதிரி பலன்கள் சொல்கிறோமோ அது அந்தந்த ராசிகளுக்கு உலக உலகத்தில் இருக்க அத்துணை மக்களுக்குமான ஒரு பொதுவான கோச்சார பலன். இதில் உங்களோட சுய ஜாதகத்தில் உதாரணத்துக்கு நாங்கள் சனி பகவான் ரிஷபத்துக்கு லாபத்தில் வராரு, எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கார். உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவான் எந்த சுபஸ்தானத்தில் இருந்தாலும் சரி, எட்டில் இல்லாத இருந்தால் மட்டும் போதும், அந்த ரிசல்ட் நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் நடந்துரும். ஆக சுய ஜாதகத்தில் அந்த கிரகத்தை மட்டும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. கம்பேர் பண்ணி பார்த்துட்டு நாங்கள் சூப்பராக இருக்குன்றோம், உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் நல்லாவே இல்லை, குரு பகவான் ரெண்டாம் பாவத்துக்கு போகிறார் ரிஷபத்துக்கு, உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் நல்லாவே இல்லை, அப்போ என்ன ஆகும் அப்படின்னா ஒரு நாங்கள் நூறு பர்சன்ட் சூப்பராக இருக்குது அப்படின்னா இருபது பர்சன்ட் தான் நடக்கும், முப்பது பர்சன்ட் தான் நடக்கும், அப்படி இருக்கும். உங்கள் ஜாதகத்துலேயும் அந்த கிரகங்கள் எல்லாம் எக்ஸ்ட்ராடினரியாக இருக்காங்க, நல்ல பொசிஷனில் இருக்காங்க அப்படின்போது நூற்றுக்கு நூறு பர்சன்ட்டும் பர்ஃபெக்டாக நடந்துரும் அப்படின்னு தான் அர்த்தம். இதுதான் வந்து ஒரு டிஃப்ரென்ஸ் வரும். சரி, இப்போ இதை பார்த்துட்டு இருக்க நிறைய அன்பர்கள், நாங்கள் வந்து பாருங்கள் இந்த ராசி, உதாரணத்துக்கு நாங்கள் ரிஷப ராசி, நாங்கள் எங்களோட சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணிக்கணும். காரணம் என்னென்னா, நாங்கள் வாழ்க்கையில் பல முக்கியமான முடிவுகளை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கோம் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க, அதுவும் என்கிட்ட ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா, நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் போட்டிருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் வேணும்னா ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம். சரி, நம்ம வந்து பாருங்க நேரத்தை வீணடிக்காம இந்த மூணு பெயர்ச்சிகளும் உங்களுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறார் பார்க்கலாம் வாங்க. கும்பராசி அன்பர்கள், பொதுவாக கும்பத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா சனி ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ். பொதுவாகவே கும்பராசிக்கிட்டே ஏதாவது ஒரு ஒர்க் கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த ஒர்க்கை நல்லா அனலைஸ் பண்ணிப்பாங்க. அனலைஸ் பண்ணிவிட்டு எப்படி பண்ணால் நல்லாயிருக்கும் ஒரு மூணு பிளான் போடுவாங்க. அந்த மூணு பிளானில் எந்த பிளான் வந்து உன்னதமான பிளான் ஒரு ஐடியாக்கு வந்துடுவாங்க. ஐடியாக்கு வந்துட்டு ராத்திரி பகலை ஹோம் ஒர்க் பண்ணி அந்த பிளானை பக்காவாக செஞ்சு முடிப்பாங்க. உழைக்கிறதுக்கு கவலைப்படவே மாட்டாங்க. அதுதான் வந்து கும்பராசி அன்பர்கள். ஏன்னா சனியினோட ஆதிக்கம் இருக்குது அப்படின்னாலே உழைப்பு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், சும்மா உட்காந்துட்டு இருக்க தான் பிடிக்காது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்கள், பொதுவாகவே கும்பம் இந்த மகரம் எல்லாமே எப்படி அப்படின்னா ஹானஸ்ட்டாக இருந்தால் லைஃப்பில் அப்லிஃப்ட் ஆகிறத அவங்களே பார்க்க முடியும். அவங்க அந்த ஹானஸ்டி அப்படின்றத மாற்றுறாங்க, டிஸ்ஹானஸ்ட்டாக இருக்காங்க அப்படின்னும் போது அவங்க கீழ் நோக்கி போகிறத அவங்களாலே உணர முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உழைக்கணும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு மேலோங்கோ, ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களால பெருசாக டெவலப் ஆக முடியாது. இதுவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படிப்பட்ட கும்பராசி அன்பர்கள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை நாட்டு சனியினோட கடைசி காலகட்டத்தில் இருக்கீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ ஏழரை நாட்டு சனி வந்து இன்னும் முழுசும் முடியல. ஆனால் சனி பகவான் உங்களை வறுத்தெடுத்து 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 அவர் ரொம்ப டயர்டாகி படுத்திருக்கார் அப்படின்னு சொல்லலாம். முக்கா கிணறு தாண்டிட்டீங்க, இன்னும் கால்வாசி கிணறு தான் இருக்குது. அப்போ பாத சனியாக உங்களுக்கு இருக்கார். உங்களுக்கு மீனம் ரெண்டா பாவம், பாத சனியாக அவர் உட்கார்ந்துட்டு இருக்கார். அப்போ நம்மளுக்கு பெருசாக வந்து சனி இன்னும் உங்களை விட்டு போகல, பட் அவரோட இன்டென்சிட்டி, அவர் கொடுத்த கஷ்டங்களும் துக்கங்களும் துயரங்களும் முழுசும் என்டையர்லி ரிலீவ் ஆகலை. சூரியனை கண்ட பனி போல முழுசும் விலகலை அப்படின்னாலும் அவர் ரொம்ப இப்படி இழுத்து பிடிச்சிருந்தவர் இப்படி லூஸ் விட்டுருக்காரு. அப்பாடா அப்படின்னு மூச்சு விடுறீங்க அப்படின்னு சொல்லலாம். ஓகே, ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்க தான் செய்யுது, அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ரெண்டாம் பாவத்தில் சனி பகவான் பாத சனியாக உட்காந்துட்டு இருக்காரு. அப்போ குடும்பத்தில் இருந்த, ஏன்னா அது ரெண்டாம் பாவம் அப்படின்றது வந்து பாருங்க தன குடும்ப வாக்குஸ்தானம். குடும்பத்தில் இருந்த எக்கனாமிக்கல் காம்ப்ளிகேஷன்ஸ் இன்னும் தொடருது. குடும்பத்தில் இருந்த நிம்மதி இல்லாத தனம் இன்னும் தொடருது. குடும்பத்தில் இருந்த பிள்ளைங்க வந்து பிள்ளைங்க ஒய்ஃப் கூட அந்யோன்யம் இல்லாத தனம் இன்னும் தொடருது. நம்மளுக்கு பெருசாக மரியாதை இல்லாத இருக்கிறது இன்னும் தொடருது. இன்னும் இது என்டையர்லி சால்வ் ஆகலை, ஞாபகம் வச்சுக்கோங்க. சால்வ் ஆயிடுச்சு அப்படின்னு நினச்சிக்காதீங்க, கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுருக்காரு, அவ்வளோதான். முழுசும் வந்து மாறலை, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, பாத சனியாக இருந்து அவர் நாலாம் பாவத்தை பார்க்குறார். சுக தாயார் ஸ்தானத்தை பார்க்கறதுனால நம்ம வந்து பாருங்க நம்மளோட கம்ஃபர்ட் ஜோனை விட்டு ஓடி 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 தான் உழைக்கணும். இன்னும் ரெண்டரை வருஷம் இப்படி ஓடி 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 தான் உழைக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் ஓரளவுக்கு நல்ல ஒரு நார்மலான வாழ்க்கை அப்படின்றது வாழ முடியும். அம்மா இப்போயாவது ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்களா? இல்லை, அம்மாக்கும் உங்களுக்குமான மனஸ்தாபங்கள், மனக்குறைகள், மனமுட்டங்கள் அப்படின்றது லைட்டாக தொடரதான் செய்யும். பேச்சுவார்த்தையே இல்லாமல் இருக்கிறது பேசலாம். அம்மாவோட ஹெல்த் இஷ்யூஸில் ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குமா? முழுசும் இம்ப்ரூவ்மெண்ட்னு இருக்காது, ஒரு பெட்டர்மெண்ட் அப்படின்றது இருக்கும் அப்படி சொல்லலாம். இது வந்து பாத சனியாக இருந்து நாலாம் பாவத்தை பார்க்கறதுனால, பாத சனியாக இருந்து எட்டாம் பாவத்தை பார்க்குறார். எட்டாம் பாவம் அப்படின்றது துஷ்டானம். துஷ்டானத்தை பார்க்கறதுனால நம்மளுக்கு சமுதாயத்தில் இருந்த அவமானம், அசிங்கம், அவப்பேறு, அவசொல்லு, ஒரு தேவையில்லாத நம்மளை பற்றி கேவலமாக பேசுறது, இதெல்லாம் என்டையர்லி சார்ட் அவுட் ஆகிடுமா? நூறு பேர் நம்மளை பற்றி பேசினாங்க, அதில் ஒரு பத்து பேர் பரவாயில்ல பாட பாவம் அவங்க நல்லா தான்ப்பா இருந்தாங்க, நல்ல ஆளுங்க தான், தேவையில்லாமல் அவங்க மாட்டிக்கினாங்க, அதனால் அவங்களுக்கு கெட்ட பேர் ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு பத்து பேர் சொல்லுவாங்க. மீதி தொண்ணூறு பேரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது பேர் அந்த தப்பான பேச்சு பேசின்னு தான் இருப்பாங்க. மீதி கொஞ்சம் ஒரு ஐம்பது பர்சன்டான பேர் வந்து கம்முன்னு இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இன்னும் என்டையர்லி ரிலீவ் ஆகல துஷ்டானத்தை பார்க்கறதுனால. இனிமேல் பட்டு அசிங்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இருக்குது. இந்த ரெண்டரை வருஷமும் சான்ஸ் இருக்குது. ஆனால் சான்ஸ் வந்து வெறும் டுவெண்ட்டி பர்சன்ட் தான், ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாத சனியாக இருந்து லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால நீங்கள் வந்து செய்கிற தொழிலை இப்போ நீங்கள் நூறு ரூபாய்க்கு வேலை செய்கிறீங்க அப்படின்னா, பொதுவாக வந்து நூறு ரூபாய்க்கு வேலை செய்கிறோம் அப்படின்னா நூறு ரூபாய்க்கு வருமானம் வரணும் இல்லைங்களா? சனி பகவான் பாத சனியாக இருந்து லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ நூறு ரூபாய்க்கு வேலை செய்கிறீங்க அப்படின்னா அறுபது ரூபாய் தான் வரும். அப்போ நூறு ரூபாய்க்கு வேலை செய்கிறீங்க, எங்களுக்கு நூறுரூபா வரணும்னா என்ன பண்ணணும்? நம்ம வந்து நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வேலை செய்யணும். அப்போ நம்மளுக்கு நூறுரூபா வரும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா உழைப்பு அப்படின்றத எக்ஸ்ட்ரா போடணும். பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அதாவது நேரமும் காலமும் நல்லா இருக்கும்போது நல்லா உழைச்சிக்கோ, ரெண்டு மடங்கு உழைச்சிக்கோ, அந்த நேரமும் காலமும் இன்னும் கொஞ்சம் சாதகமாக இருக்கும். நேரமும் காலமும் சாதகமாக இல்லை அப்படின் போது நாலு மடங்கு உழ, அப்போ தான் அதே கம்ஃபர்ட் ஜோனை நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அப்போ உழைப்பு அப்படின்றத எக்ஸ்ட்ரா ஒரு மூலதனமாக போடுங்க, அதிகமாக போடுங்க. அப்போ வந்து லாபஸ்தானத்தை சனி பார்த்தாலும் நம்மளுக்கு தொழிலில் ஒரு முடக்கம், அதே மாதிரி வருமானத்தில் வந்து கையை கடிக்கிறது, குடும்பம் ஏழ்மைக்கு போகிறது, அதெல்லாம் இருக்காது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹானஸ்ட்டாக உழைங்க, அவ்வளோதான். ஆக பாத சனி உங்களுக்கு என்ன பண்ண போகிறாரு? கெடு பலன்கள் கொடுத்துட்டே தான் இருக்க போகிறாரு. நூறு சதவீதம் இல்லை, இருபத்தஞ்சி சதவீதம். அவர் இப்போ பிலோ ஆவரேஜாக இருக்கார், ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ குரு குரு பகவான் அஞ்சாம் பாவத்தில் இருக்கார். அஞ்சாம் பாவத்தில் இருக்க குரு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அதிர்ஷ்ட குரு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அஞ்சாம் பாவம் அப்படின்றது என்ன? பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். அப்போ பூர்வ புண்ணியஸ்தானத்தில் பூர்வ ஜென்மத்தில் நம்ம என்னென்னலாம் நல்லது பண்ணோம். இப்போ நான் எனக்கு நாற்பது வயசு ஆகுது, நான் முப்பத்தி ஒம்பது வயசு வரைக்கும் நான் என்னென்னலாம் நல்லது பண்ணேன், அது அத்தனையும் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் இந்த காலகட்டத்தில் இந்த ஒரு வருஷத்தில் உங்களுக்கு கொடுத்துருவாரு. அப்போ குரு பகவான் நிறைய நல்லது செய்ய போகிறாரு. அதே மாதிரி பிள்ளைங்க ரீதியாக இருந்து வந்த மன கஷ்டம், மனசஞ்சலம், மனக்குழப்பம், மனப்பதட்டம், பிள்ளைங்க ரீதியாக ஒரு அவமானம், இதெல்லாம் ஓவர் கம் பண்ணுவார். அப்போ குரு நல்லது செய்ய போகிறார். சரி, குருனோட பார்வை ஒன்றாம் பாவம் ஜென்மத்தை பார்க்குது. ஜென்மத்தை பார்க்கறதுனால என்ன ஆகும்னா எனக்கு உழைக்கணும் அப்படின்ற எண்ணம் மேலோங்கும். நான் பெரிய ஆள் ஆகணும், நான் சாதிக்கணும், என்னால் முடியும், எனக்கு சாத்தியம்தான் அப்படின்ற தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகமாகும். ஸோ இது வந்து பாருங்க ஒரு பெரிய ப்ளஸ். அப்போ குரு நல்லது செய்கிறார். அதுக்கடுத்து குரு பகவான் ஒன்பதாம் பாவத்தை பார்க்குறார். பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால எல்லா ஆஸ்பெக்ட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டமே இல்லை, தொட்டதெல்லாம் வீணாக போகுது, தொட்டதெல்லாம் தொடங்க மாட்டேங்குது அப்படின்ற எண்ணம் மாதிரி அதிர்ஷ்டம் இருக்குது. தொட்டதெல்லாம் என்னவோ தெரியல, கனவு மாதிரி இருக்குது, எல்லாமே சக்ஸஸ் ஆகுது. நம்மளுக்கு ஏழு நாட்டு சனியில் இப்படி சக்ஸஸ் ஆகிறதுக்கு சாத்தியம் இருக்கா, வழி இருக்கா, வாய்ப்பு இருக்கா அப்படின்னா அதெல்லாம் வழியும் இருக்குது, வாய்ப்பும் இருக்குது. ஏன்னா குரு நல்லா இருக்கார். ஓகேங்களா? சரி, அதுக்கு அடுத்து குரு பகவான் வந்து அதிர்ஷ்ட குரு வந்து பதினோராம் பாவத்தை பார்க்குறார். அங்கே சனி பகவான் பதினோராம் பாவத்தை பார்க்குறாரு, வருமானத்தை கெடுப்பார். இங்கே குரு பகவான் ஒன்றாம் பாவத்தை பார்க்குறாரு, நம்ம சாதிக்கணுன்ற எண்ணத்தை கொடுக்குறாரு. பதினோராம் பாவத்தை பார்க்குறாரு, நல்ல தொழில் செய்வீங்க, வருமானத்தை அதிகம் பண்ணுவார். அப்போ இதை எப்படி சொல்லலாம் அப்படின்றது நான் கடைசியாக சொல்கிறேன். குரு பகவான் நிறைய நல்லது செய்ய போகிறார். ஓகேங்களா? அதுக்கடுத்து ராகு கேது, ராகு ஜென்மத்தில். ஆனால் ராகு ஜென்மத்தில் இருக்கும்போது பயங்கர குழப்பத்தை கொடுப்பான். அதாவது ரெண்டு விதமான எண்ணங்களை கொடுப்பான். ஒன்று ஒரு இனம் புரியாத பயம், இனம் புரியாத குழப்பம், அதை கொடுப்பான். ஒன்றும் இல்லை, உதாரணத்துக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நான் ஒரு வண்டி ஓட்டிட்டு போயிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோ, ஐயோ நான் வண்டி ஓட்டிட்டு போயிட்டேன், திடீர்னு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா, திடீர்னு செத்துட்டுனா அப்படின்ற எண்ணத்தை கொடுப்பான். இன்னொரு விதத்தில் என்ன பண்ணுவான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எது வந்து இருந்தாலும் எனக்கு இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும் அப்படின்ற எண்ணத்தை கொடுப்பான். ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம ஒரு நல்ல கம்ஃபர்ட்டான ஒரு கார் வச்சுட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ஃப்ரெண்டு ஜாக்குவார் வாங்கிட்டு, அடடா அந்த ஜாக்குவார் நம்ம எப்படியாவது வாங்கணும், காடை கார் டியூவை போட்டு இப்போ தான் வந்து கார்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் கொடுக்குறேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் லோனை வாங்கு, அந்த காரை வாங்கு அப்படின்ற எண்ணத்தை ஏற்படுத்துவான். ஆக இந்த எக்ஸ்ட்ரீம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ராகு கொடுக்கறது. ஆனால் அதிர்ஷ்ட குரு வந்து குரு பகவான் ஜென்மத்தை பார்க்குறாரு. அப்போ ராகுவால் பெருசாக வந்து இந்த மாதிரி பெரிய ஒரு ஃப்ளக்சுவேஷன்ஸை ஏற்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லலாம். அங்கேயும் குரு நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறார். அதுக்கப்புறம் கேது ஏழாம் பாவம். கேது ஏழாம் பாவம் அப்படின்றது என்னன்னா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நீங்கள் ஜென்னா இருக்கீங்க, நீங்கள் கும்பராசி அன்பராக இருக்கீங்கன்னா, நீங்கள் நினைக்கிறத உங்கள் ஒய்ஃப் சாலிடாக செய்ய மாட்டாங்க. இன்னொரு ஆஸ்பெக்ட்லையும் செய்யலாம், சொல்லலாம். எப்படின்னா, உங்கள் ஒய்ஃப்னோட ஒரு கருணையும் உங்களுக்காக செய்கிற சேவையும் உங்களுக்காக செய்கிற நல்லதையும் உங்களால் புரிஞ்சிக்க முடியாத ஒரு நிலைமை கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ நீங்கள் எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிறது நல்லது அப்படின்னு அர்த்தம். ஆன் the whole கும்பம் சனி கொஞ்சம் கெடுக்க பார்க்குறாரு, அதிர்ஷ்ட குரு நிறைய நல்லது செய்கிறாரு, ராகு கொஞ்சம் கெடுக்க பார்க்குறாரு, கேது கொஞ்சம் கெடுக்க பார்க்குறாரு. பட் குரு வந்து அதை ஓவர்டேக் பண்ணுறாரு. கேது ஒரு கேது மேலே தான் குருனோட, அதாவது ஏழாம் பாவத்தில் தான் குருனோட பார்வை இல்லை. அப்போ கேதுவை கொஞ்சம் பசிஃபை பண்ணால் போதுமானது. கேதுவை பசிஃபை பண்ணணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, விநாயகரை வழிபாடு பண்ணுங்க. தினம்தோறும் விநாயகர் அகவல் பாராயணம் அப்படின்றது பண்ணுங்க, கேது பசிஃபை ஆயிடுவாரு அப்படின்னு சொல்லலாம். ஆக கும்பம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கு அப்படின்னா, அதிர்ஷ்ட குரு நிறைய அதிர்ஷ்டங்களை கொடுக்க போறாரு. சனி பகவானோட பாத சனி ரெண்டரை வருஷத்துல இந்த மொத ஒரு வருஷம் பிரச்சனை இல்லாம போக போகுது அப்படின்னு தான் சொல்லணும். அப்ப எப்படி இருக்கு அப்படின்னா அபோவ் ஆவரேஜ் அப்படின்னு தான் சொல்லலாம். வாழ்த்துக்கள். மீன ராசி அன்பர்கள், பொதுவாக மீனத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா குரு ஆதிக்கம் பெறக்கூடிய பர்சனாலிட்டிஸ், அதே மாதிரி சுக்கிரன் உச்சம் அடையக்கூடிய ராசி மீன ராசி. பொதுவாகவே ஜோதிடத்தில் ஒன்று சொல்லுவாங்க, அதாவது மீன ராசி ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னா அவங்க எல்லா ஆஸ்பெக்ட்லையும் சப்போர்ட்டிவாக இருப்பாங்களாம். எல்லா ஆஸ்பெக்ட்லையும் சப்போர்ட்டிவாக இருப்பாங்க.
நம்ம வந்து மீனராசி ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சா விடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அவங்க எல்லா ஆஸ்பெக்ட்லையும் சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. நம்மளுக்கு புத்திமதி சொல்லணும்னா சொல்லுவாங்க, நம்மளுக்கு வந்து ஃபிசிக்கலி ஏதாவது ஹெல்ப் வேணும்னா செய்வாங்க, எக்கனாமிக்கலி ஹெல்ப் வேணும்னா செய்வாங்க. அந்த நல்ல குணம் அப்படின்றது இயற்கையாகவே மீனத்துக்கு உண்டு அப்படின்னு தான் சொல்லணும். சரி, அப்படிப்பட்ட மீனராசி அன்பர்கள் குரு ஆதிக்கம், சுக்கிரன் உச்சம். அதே மாதிரி பாருங்க, உலகத்தில் இருக்க எல்லா சுகபோகங்களையும் அனுபவிக்கணும், நல்லா சாப்பிடணும், நல்லா அழகாக ட்ரெஸ் பண்ணணும், நல்லா கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கணும், இந்த மாதிரி எண்ணங்களும் மேலோங்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட மீனராசி அன்பர்கள் உங்களுக்கு சனி பகவான் இப்போ மீனத்துல தான் வந்து உட்கார்ந்துருக்கார். அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ம சனியாக வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். ஜென்ம சனியாக உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால நம்மளுக்கு ரெண்டு விதமான எண்ண அலைகள் உருவாகும். ஒன்று, நம்மளுக்கு வந்து பொதுவாகவே குரு ஆதிக்கம் அப்படின்றதுனால நல்ல புத்திசாலித்தனம் அப்படின்றது மீனத்துக்கு உண்டு. அந்த புத்திசாலித்தனம் அப்படின்றது எங்கேயோ அடகு வச்ச மாதிரி ஆகிடும். திடீர்னு வந்து பாருங்க, நம்மளுக்கு கரெக்டாக முடிவு எடுக்க தெரியாது, குழம்பும் என்ன பண்ணுறது, ஏதோ ஒரு சின்ன விஷயமா இருக்கும். நல்ல புத்திசாலி, மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடியவங்க, மற்றவங்களுக்கு நல்ல மென்டாஸாக இருக்கக்கூடியவங்க இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும்னால தப்பாக முடிவு எடுத்துருவோம். அப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட வெல்விஷர்ஸ், நம்மளோட மென்டாஸை எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கேட்டு ஒன்றுத்துக்கு நாலு பேரை கேட்டு முடிவெடுக்கிறது அப்படின்றது ஒரு நல்ல விஷயமா இருக்கும். அது ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாவது, ஜென்ம சனி என்ன பண்ணுவார் அப்படின்னா ஒரு மந்த நிலையை ஏற்படுத்துவார். மந்த நிலை எது எதுல எல்லா விதத்துலையும் மந்த நிலை, அதாவது மென்டலி ஃபிசிக்கலி நம்மளை ஸ்லக்கிஷ் ஆக்குவார். ஓடி ஓடி உழைக்கிறவங்க நம்மளுக்கு உழைக்கணும் அப்படின்னே தோணாது. நம்ம சும்மா இருக்கலாம், ரெஸ்ட் எடுக்கலாம், அமைதியாக இருந்தால் நல்லா இருக்குது, சிவனேன்னு இருந்தால் நல்லா இருக்குது, தேமேன்னு இருந்தால் நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி எனக்கு எதுலேயும் மனசு வந்து லயிக்க மாட்டேங்குதுப்பா, லயிச்சி செய்ய முடியல அப்படின்ற ஒரு மந்த நிலையை ஏற்படுத்துவார். ஆனால் ஜென்ம சனி மந்த நிலையை ஏற்படுத்துவார். நம்ம அவரை ஓவர்டேக் பண்ணணும் அப்படின்றத மனசில் ஸ்ட்ராங்காக நீங்கள் கான்ஷியஸாக இருக்கிறீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் ஈஸியாக ஓவர்டேக் பண்ணிடலாம், கவலைப்பட வேண்டியதே இல்லை. சரி, அதுக்கடுத்து ஜென்ம சனியாக இருந்து மூணாம் பாவத்தை பார்க்குறாரு. இளைய சகோதரர் தைரியஸ்தானத்தை பார்க்கறதுனால நமக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு தைரியமே இல்லை, நம்ம ரொம்ப கோழையாயிட்டோம், ஐயோ எனக்கு பயமாக இருக்குது, செஞ்சால் தப்பாக போயிடுமோன்னு பயமாக இருக்குது, சனி வேற ஜென்ம சனி, என்னத்துக்கு அதை போய் செஞ்சுக்கணும் ஓடியாடுறது வேண்டாம் அப்படின்னு முயற்சியே பண்ண மாட்டோம். அதனால் அந்த விஷயம் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. அதை ஓவர்டேக் பண்ண ட்ரை பண்ணுங்க. அதுக்கப்புறம் நம்ம தம்பியை என்டையர்லி நம்புவோம், அதுவும் செய்யாதீங்க. நம்புங்க, செய்யுங்க, தொழில் பண்ணுங்க, முழுசும் நம்பாதீங்க, அதுலேயும் கொஞ்சம் காஷியஸாக இருங்க அப்படின்னு சொல்லலாம். ஜென்ம சனியாக இருந்து ஏழாம் பாவத்தை பார்க்குறாரு. ஏழாம் பாவம் அப்படின்றது கலஸ்திரஸ்தானம். கலத்திரஸ்தானத்தை பார்க்கறதுனால ஒய்ஃப் கிட்ட நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். நீங்கள் வந்து மீனராசி ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா ஒய்ஃப் கிட்ட வந்து பாருங்கள் நிறைய பஞ்சாயத்து வரும், நிறைய குழப்பங்கள் வரும். அதே மாதிரி பாருங்கள் உங்களோட நெகட்டிவ் இம்பேக்ட் ஏதாவது இருக்குது அப்படின்னா பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, each and every coin has two sides அப்படின்னு. அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு ஒரு நெகட்டிவாக ஏதாவது ஒரு விஷயம், அது வந்து ஆப்போசிட் ஜெண்டரோட நீங்கள் ஜென்னாக இருக்கீங்க, ஆல்ரெடி ஒரு லேடியோட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு, அதுக்கும் மேலே ஒரு க்ரஷ்ஷு, ஏதாவது ஒரு இம்பேக்ட் இருக்குது அப்படின்னா அது குடும்பத்தை தெரிய வர ஆரம்பிச்சிடும். ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்தால் அது தெரிய வர ஆரம்பிச்சிடும். அதனால் மனமுட்டங்கள், மனக்குழப்பங்கள் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் அதில் காஷியஸாக இருங்க. அதுக்கப்புறம் ஜென்ம சனியாக இருந்து பத்தாம் பாவத்தை பார்க்குறார், தொழில் ஸ்தானத்தை பார்க்குறார். தொழில் ஸ்தானத்தை பார்க்கறதுனால தொழிலில் புதுசு புதுசாக பிரச்சனைகள் வரும். ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு பெரிய கன்சர்ன் வச்சு நடத்துவீங்க. நீங்கள் உங்கள் கீழே வேலை செய்கிற ஒரு ஒர்க்கராக இருப்பார், அவரை கூப்பிட்டு ஒழுங்காக வேலை செய் அப்படின்னு சாதாரணமாக அவன் தப்பு செஞ்சிருப்பான், அதனால நீங்கள் சாதாரணமாக கடிஞ்சிருப்பீங்க.
சாதாரணமாக கோபப்பட்டிருப்பீங்க. அப்போ அவர் வந்து ஐயோ என்ன நீங்கள் வந்து என்ன திட்டுறீங்க, இது வந்து முதலாளி ஆதிக்கம் அப்படின்ற மாதிரி போயிட்டு ஒரு யூனியனு ஸ்ட்ரைக்கு அந்த மாதிரிலாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ கடினமான சொற்கள் அப்படின்றது தொழில் செய்கிற இடத்துல வேண்டாம். இது எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொன்னேன். இந்த மாதிரி பல எக்ஸாம்பிள் சொல்லலாம். நம்ம தொழில் செய்கிற இடத்துல பெருசாக வந்து பகை, ஒரு கோபம், குரோதம் எதையுமே காமிக்க வேண்டாம். பிடிக்குதுன்னா நல்லா பேசுங்க, பிடிக்கல அப்படின்னா வாயே திறக்காதீங்க. அது உத்தமமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் குரு பகவான் குரு பகவான் மிதுனம் உங்களுக்கு நாலாம் பாவம். நாலாம் பாவத்தில் போய் உட்கார்ந்துட்டு இருக்க குரு பகவான் சுககுருவாக வரார். சுககுருவாக இருக்கவர் முகம், அதாவது நாலாம் பாவம் அப்படின்றது சுக தாயார் ஸ்தானம். அம்மனோட சப்போர்ட் முழுசாக கிடைக்கும். அம்மானோட ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது இருந்தால் அது ஓவர் கம் பண்ணும். நீங்கள் ஓரளவுக்கு கம்ஃபர்ட் ஜோனில் வந்துடுவீங்க. ஏன்னா குரு நல்லா இருக்கார். அப்போ சுககுருவாக இருந்து எட்டாம் பாவத்தை பார்க்குறார். அப்போ சனி நம்மளுக்கு ஏற்படுத்தின அசிங்கம், அவமானம், அவப்பேறு, அவசொல் இதெல்லாம் இவர் வந்து கொஞ்சம் மாற்றி எழுதுவார். அதாவது என்ன பண்ணுவார்னா, அடடா அவங்க மேலே தப்பே இல்லைப்பா, இவங்க தேவையில்லாமல் அவங்க மேலே பழி போட்டுட்டாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. உங்களுக்கு சப்போர்ட்டிவாக பேசுவாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஏற்படுத்துவார் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் சுககுருவா வந்து பத்தாம் பாவம் தொழில் செய்கிற இடத்த பார்க்குறாரு. அவர் ஜென்ம சனியாக இருந்து தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ தொழிலில் முடக்கத்தை ஏற்படுத்துவார். அந்த பஞ்சாயத்து, இப்போ ஒரு உதாரணம் நான் உங்களுக்கு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த லேபரு பஞ்சாயத்து பெரிய லெவலில் போகாமல் குரு காப்பாற்றிடுவார். குரு என்ன பண்ணுவார், அதை அப்படியே அப்படியே ஆஃப் பண்ணிடுவார். அவனை அப்படியே கூப்பிட்டு பேசி பஞ்சாயத்து பண்ணி சமாதானப்படுத்தி அப்படியே ஸ்மூத்தாக பண்ண வச்சுடுவார். புரியுதுங்களா? இந்த மாதிரி சனி கெடுப்பார், குரு கொடுப்பார். சனி வந்து பாருங்க நம்மளை மண்ணை தோண்டுவார், நம்மளை போ பள்ளத்துக்குள்ளே போட்டு புதைக்கிறதுக்கு குரு அதை மூடி விட்டுருவார், கையை பிடிச்சி இழுத்துட்டு மூடி விட்டுருவார் அப்படின்னு சொல்லலாம். புரியுற மாதிரி சொல்றதுக்கு சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பாருங்க சுககுருவா வந்து பன்னெண்டாம் பாவத்தை பார்க்குறார். பன்னெண்டாம் பாவத்தை பார்க்கறதுனால நம்மளுக்கு சுப விரயங்கள் நிறைய கொடுப்பார் குரு பகவான். சுப விரயங்கள் என்னென்ன இருக்கலாம்? ஒரு வீடு கட்டலாம், ஒரு வீடு வாங்கலாம், ஒரு ஃப்ளாட்ஸ் வாங்கலாம், ஒரு கார் வாங்கலாம். இல்லைன்னா நம்ம நம்ம வந்து ஆல்ரெடி ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா அந்த தொழிலுக்கு ஒரு புதிய பிரான்ச்சஸை ஏற்படுத்தலாம். இப்படி நம்மளுக்கு எஸ்டாப்ளிஷ்மெண்ட் நிறைய நம்மளுக்கு கிடைக்கும். ஆனால் ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்கள் வந்து ஏழு நாட்டு சனியில் இருக்கீங்க, அதனால் பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட்டு, பெரிய லெவலில் கடன் அப்படின்றது வாங்கக்கூடாது. ஏன்னா குரு பகவான் சுககுருவோ ஒரு வருஷம் தான் இருப்பார், புரியுதுங்களா? அதுக்கப்புறம் சனி வந்து திருப்பி அவரோட ஆட்டத்தை ஆரம்பிப்பார். அதனால தயவு செஞ்சு உங்களை ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாரும் ஆள் இருக்க மாட்டாங்க. அதனால பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட்டு, பெரிய லெவலில் ட்ரேடிங்கு, பெரிய லெவலில் ஷேர் வாங்குறது இதெல்லாம் வேண்டாம். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஷேர் மார்க்கெட்டில் ஒன்று பார்ப்பாங்க, இன்றைக்கி வந்து ஒன்று இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க, அது வந்து காஸ்ட் ரொம்ப ஹெவியாக போகும் போதேன்னு சொல்லிட்டு மொத்தமாக வாங்கிடுறது, அது ரெண்டு நாளில் மொத்தமாக படுத்துக்கும். அந்த மாதிரி ஒரு தப்பெல்லாம் செய்யாதீங்க. அந்த ஆன்லைன் ரம்மி கேம்ஸ் இதெல்லாம் விளையாடாதீங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆக சனி கெடுக்கிறாரு, குரு வந்து காப்பாற்றுறாரு, குரு வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து ராகு கேது இம்பேக்ட் இருக்குது இல்லைங்களா? ராகு கேது வந்து பாருங்க, ராகு பகவான் பன்னெண்டாம் பாவம். ராகு பகவான் பன்னெண்டாம் பாவம் அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணுவோம்னா நிறைய லாவிஷாக ஸ்பெண்ட் பண்ணணும்.
நான் ஆல்ரெடி சொன்னேன் பார்த்தீங்களா, எனக்கு என் ஃப்ரெண்டு வந்து ஒரு ஜாக்குவார் இருக்காங்க கார் வாங்கிட்டேன். நானே நல்ல கம்ஃபர்ட்டான கார் தான் வச்சுக்கினேன், ஆனால் எனக்கு ஜாக்குவார் வாங்கணும். நான் என்ன பண்ணுறேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் வாங்குறேன், ஜாக்குவார் வாங்குறேன். இந்த மாதிரி லாவிஷ்னஸ் எண்ணத்தை, அதாவது ஒரு ஆடம்பரமான செலவு செய்கிற எண்ணத்தை ராகு தூண்டுவான். அது வந்து வேண்டாம், பெரிய லெவலில் கடன் வாங்காதீங்க, ஓகேங்களா? அது ஒன்று தான், வேறு எதுவும் பெருசாக யோசிக்க வேண்டியதில்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கேது பகவான் ஆறாம் பாவம், ருணரோக சத்ருஸ்தானத்தில் கேது பகவான் அப்படின்னும் போது மென்டலி நம்ம ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட் ஆகும். மென்டலி வந்து பார்த்திங்கன்னா தனிச்சு இருக்கணும் அப்படின்னு நினைப்போம். ஐயோ எனக்கு வம்பு தும்பே வேணாம்ப்பா, பிரச்சனையே வேணாம், என்னை தனியாக விடு அப்படின்ற ஒரு எண்ணம் மேலோங்கும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்ஃபெக்ஷியஸ் ஓரியன்ட் டிஸார்டர் அப்படின்றது வரும். சின்ன சின்ன ஜுரம், தலைவலி, அந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். ஆனால் அது ரொம்ப சின்னசாக தான் இருக்கும், பெருசாக கவலைப்பட வேண்டியதில்லை அப்படின்னு தான் சொல்லலாம். ஆக இந்த சனி பெருசாக வந்து நம்மளை கெடுக்க பார்க்குறான், ராகு கேதுவும் நம்மளை கெடுக்க தான் பார்க்குறாங்க. யார் நம்மளை எப்பயுமே காப்பாற்றுறாங்க அப்படின்னா குரு பகவான் தான் காப்பாற்றுறார், ஓகேங்களா? இந்த ஒரு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மீனம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்களான்னா, நீங்கள் வந்து ரொம்ப கீழே போய் என்ன சொல்கிறது வீழ்ந்துடவும் மாட்டீங்க, ஓஹோன்னு மேலே வரவும் மாட்டீங்க. இப்போ எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரி இருப்பீங்க அப்படின்னு தான் சொல்லலாம். பிரச்சனைகளில் கொஞ்சம் கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு உண்டு. பொதுவாக வந்து பாருங்கள், இந்த எல்லா கிரகமும் சேர்ந்து உங்களை ஒரு கோபுரத்தில் ஏற்றி விடவும் போகிறதில்ல, பள்ளத்தில் தள்ளி விடவும் போகிறதில்ல, இருக்கிற நிலைமையிலேயே இருக்க போகிறீங்க அப்படின்னு தான் அர்த்தம். ஆனால் பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது செய்யக்கூடாது. குரு பகவான் நிறைய நல்லது செய்யும்போது நீங்கள் நினச்சிடுவீங்க நம்மளுக்கு ரொம்ப நல்லா இருக்குது, நம்ம சூப்பர் டூப்பராக செஞ்சிடலாம் அப்படின்னு நினைப்பீங்க. அது செய்யாதீங்க. தொழிலில் முன்னேற்றம் அப்படின்றது கண்டிப்பாக உண்டு. எக்கனாமிக்கலி கொஞ்சம் பரவாயில்லை அப்படின்னு தான் சொல்லலாம். ஆக ஆன் the whole எப்படி இருக்குது அப்படின்னா ஜஸ்ட் ஆவரேஜ் இல்லை சுய ஜாதகத்தில் வந்து நம்மளுக்கு வந்து பாருங்கள் ராகு கேது ரொம்ப சூப்பராக இருக்காங்க அப்படின்னா கொஞ்சம் அபவ் ஆவரேஜ் அப்படின்னு சொல்லலாம். வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.